fiat Linea diesel வண்டி ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கு.
கண்டிப்பா
நிறைய லீனியா பெட்ரோலும் கொடுத்துருக்கேன், டீசலும் கொடுத்துருக்கேன்.
இந்த இன்ஜின் பத்தி சொல்லி ஆகணும். மல்டிஜெட் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இன்ஜின், ஸ்விஃப்ட் டிசைர் என்ன இன்ஜின் வருதோ அப்படியே வந்து இருக்கும்.
லோ பட்ஜெட்டில் A C working, insurance current, tyre எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை.
ரெண்டரை லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போகக்கூடாது. ரெண்டு இருபது அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ரெண்டை உடச்சி விலை சொல்லுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ரவீனா தான் வந்து நம்மளோட வந்திருக்காப்ல. ரவீனா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்ன வண்டினா?
அனைவருக்கும் வணக்கம். fiat Linea டீசல் வண்டி ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கு.
கண்டிப்பா
நிறைய லீனியா பெட்ரோலும் கொடுத்துருக்கேன், டீசலும் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கனால எடுத்திருக்கிறேன். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு, டயருமே நல்லா இருக்கு. Alloy wheel, top end model, ஆமாம், top end model, diesel நல்லா மைலேஜ் கிடைக்கும் லோ பட்ஜெட்டில்.
emotion top end model, இந்த இன்ஜின் பற்றி சொல்லி ஆகணும். மல்டிஜெட் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இன்ஜின், ஸ்விஃப்ட் டிசைர் என்ன இன்ஜின் வருதோ அப்படியே வந்து இருக்கும். ப்ளஸ் மைலேஜ் வைஸ் உங்களுக்கு சூப்பராக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள். மைலேஜ்லாம் இதில் எவ்வளோ வரைக்கும் எடுக்கலாம்? மேக்ஸிமம்
மைலேஜ் தாராளமாக இருபது தாராளமாக எடுக்கலாம், இருபது வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம்.
இருபது வரைக்கும் தாராளமாக வந்து எடுக்கலாம். ஸோ அதுக்கு மேலே டிரைவிங் நல்லா இருந்துச்சுன்னா இன்னுமே பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும். இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயிலாக ஒன்மையான பார்க்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயமாருதி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஷோரூமோட லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி போகிற வழியில பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்கு. அதுக்கு கீழ்ப்புறமா கிளப்பார் விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்ப்புறமா தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஷோரூம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த வண்டியோட டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
கண்டிப்பாண்ணா.
வண்டியோட கலர் நல்லா இருக்குண்ணா. என்ன இந்த கலர் வந்து ஒரு யூனிக்காக இருக்குல்ல, அதுக்கும் அந்த குரோம் செட் அங்கங்கே பண்ணியிருக்கிறதும் அந்த லுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம்,
இன்னும் அந்த மிரர்லாம் அந்த குரோம்லாம் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்ல.
அந்த குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நிறைய இன்டீரியர் எல்லாமே.
கண்டிப்பா. இந்த வண்டியோட மாடல் என்னண்ணா?
ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஆறாம் மாதத்து வண்டி.
எப்படி ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு மட்டும் லினியா அப்படி கிடைக்குது?
லீனியா ரொம்ப நாளைக்கு பேர் தான் கிடச்சிருக்கு.
அதான் கேட்குறேன்.
கேப்பு ஒரு நாலு நாலு மாதம் கிட்ட.
இல்லை நிறைய பேர் நம்ம லினியா போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் லினியா இருக்கா இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க, அதனால கேட்குறேன்.
ஆமாம் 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 ஆமாம். எதுவும் சிங்கிள் ஓனர் ட்ரை பண்ண கிடைக்கல. மூணு ஓனர் இந்த வண்டி.
ஓகே,
டீசல் வேரியன்ட் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, அதனால் எடுத்துருக்கிறேன். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட்
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, செடன் டைப் கார் தேடுறவங்களுக்கு சூப்பரான வண்டின்னு சொல்றீங்க.
சூப்பர் அருமையான வண்டி.
செம்மையான வண்டி.
டிசைர் ஸ்விஃப்ட் எடுக்கிற பதிலுக்கு இதை எடுத்துகிட்டு போயிடலாம்.
டயர் எவ்வளோண்ணா இருக்கும்? டயர் மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குமா?
ஏ எயிட்டி பர்சன்டேஜ் இப்போதைக்கு எந்த வேலையும் பார்க்கணும்.
எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஆயில் மாற்றி அப்படியே வச்சு ஓட்டலாம்.
Okay, super super.
Insurance கரண்டாக இருக்குது. மே மாதம் வரை இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது.
இன்சூரன்ஸும் லைவா இருக்கு. சூப்பர். அதான் எடுக்கிறவங்களுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி விண்டோஸ் உள்ள இன்டீரியர்ல பவர் விண்டோஸ் வந்துருதுல,
ஆமாம், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
டாப் மாடலுங்கனால power window, A C.
automatic climate control A C வந்துடும்.
ஓ, இந்த வண்டியில ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வரும்.
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, நல்ல கூலிங்கில் இருக்குது.
ஓகே, என்ன பட்ஜெட் தான் அதிகமாக சொல்ல, ரெண்டரை லட்ச ரூபா பக்கம் சொல்லிடக்கூடாது.
ஆ
பொறுத்திருந்து நல்ல பட்ஜெட்டாக இப்போ சொல்லலாம்.
கம்மியாக.
தான் சொல்லுவோம்.
சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ
இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு ஏர் பேக் எதிர்பார்க்கணும்னா இந்த வண்டியில எதிர்பார்க்கலாம்.
ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே எதிர்பார்க்குற வண்டி.
டிக்கி ஸ்பேஸை பற்றி சொல்லவே இல்லை நீங்கள். டிக்கி அந்த அளவுக்கு ஸ்பேஸாக இருக்கும்.
கண்டிப்பா லக்கேஜ் உள்ளே வச்சுக்கிறேன்னா அப்படியே பின்னாடியே வந்து டிக்கி பின்னாடியே வந்து வச்சுக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம், வண்டி வரலாம், ராயலாக லுக்காக இருக்கும்.
லுக்கா இருக்கும். அந்த சைடு அந்த கண்ணாடி அந்த சைட்லலாம் அந்த ஸ்ட்ரிப் அந்த அந்த குரோம் செட் எல்லாமே சில்வர் கலர்ல இருக்கே, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனா இப்போ இந்த வண்டியோட பட்ஜெட் தான் வந்து மெயின் மேட்டர்னு சொல்லலாம்.
ஆமாம்,
பட்ஜெட் என்ன பட்ஜெட் வந்து எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக கம்மியாக தான்
ரெண்டரை லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போகக்கூடாது. ரெண்டு இருபது அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ரெண்டை உடச்சி விலை சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி தேடுறவங்க, மைலேஜுக்கு தேடுறவங்க, லோ பட்ஜெட்டில் A C working, insurance current, tyre எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம்.
தொண்ணூத்தாயிரம் ரூபா.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா? இதுல இதுல கண்டிப்பா காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுக்கலாமா?
கண்டிப்பாக நேரில் வாங்க, வந்து ஓட்டி பாருங்கள். முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். என்னோடய வண்டியை ச ஓட்டி பார்த்து பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி தரேன்.
அதே மாதிரி இது இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோஸ்ல இருந்து கஸ்டமர் நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க வந்து வண்டியை வந்து வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க எந்த மாதிரிலாம் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஓரளவு பேசி கொடுத்துருப்பீங்களா? இல்லை நம்ம சொன்ன ப்ரைஸ்ல இருந்து ஐயாயிரம் தான் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி போயிருக்குமா?
இல்லை அப்படிலாம் கிடையாது. முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி கொடுக்க தான் செய்வோம். ஃபோன்லேயே ஃபைனல் கேட்குறாங்க, அது மட்டும் என்னால் பண்ண முடியல. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு என்னோடய வண்டி பிடிச்சிருந்தா பாருங்கள், பேசிக்கலாம், உட்காந்து பேசுவோம்.
ஏன் எதனால நம்மளால வந்து ஃபோன்ல வந்து ஃபைனல் ரேட் சொல்ல முடியாதுண்ணா?
ஃபைனல் யார்கிட்ட என்ன நிறைய ஃபோன் வரும், யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது, அது ஒரு காரணம்.
சரி சரி சரி.
அடுத்தால வண்டியை வந்து பார்த்துட்டு திரும்ப அதுலேருந்து குறைச்சி கேட்பாங்க.
இல்லை இன்னொரு விஷயம், நீங்க யார்கிட்ட யார்கிட்ட என்ன விஷயம் பேசுறோம்னு தெரியலன்னு சொன்னீங்களா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேட்டா? அவங்க நல்லா அவங்க அவங்களோட கஸ்டமர் கொஞ்சம் ப்ரொஃபைல் பொறுத்து நீங்க எப்போ ரேட்டை கூட்டி கொடுக்குறீங்களோ?
அப்படிலாம் கிடையாது. நேரில் வந்து பேசியாச்சுன்னா உட்காந்து வண்டி இப்போ கேஷ் வச்சு பேசும்போது கேட்போம், கண்டிப்பாக எடுக்கிறாங்க. அந்த பேச்சு வேற மாதிரி இருக்கும்.
ஓ ஓ புரியுது புரியுது புரியுது.
சும்மா பேசும்போது அது அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ அதனாலதான் அந்த கொஸ்டினை கேட்டேன்.
ஆமாம், வண்டி நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, பிடிச்சிருந்தா முன்ன பின்ன பேசிக்கலாம்.
சரி ரவீனா கே கண்டிப்பா டெஃபினட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ரவி அண்ணா அவரோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இருக்கு. இதனுடைய இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல இன்னும் லினியா அடுத்த லினியா வருதானா அப்டேட்ல அடுத்தடுத்த அப்டேட்ல வரும்.
ஆ கண்டிப்பாக வரோம். ஆமாம்,
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம அப்டேட்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்வி ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு சில வண்டிகள் எல்லாமே அடுத்தடுத்து வரப்போகுது. நிசான் எவாலி அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வண்டிகள் செப்பரேட்டாக ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னா ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் நம்ம சேனலில் ஸ்பெஷல் வீடியோஸ் வந்து வந்துட்டே இருக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.
நன்றி.